Subscribe to my channel.
இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையாகட்டும், கம்யூனிஸ்டாகட்டும், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வேங்கைவயல் பிரச்சனை, ஜாதி கொலைகள், பாலியல் இதுக்கெல்லாம் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துருக்காங்க. இந்த நிலையில நீங்க அவங்களோட கூட்டணிங்கிறது எதை அடிப்படையாக?
இல்ல, கூட்டணி என்பது வேறு, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவது என்பது வேறு. இப்பொழுது கூட நாங்கள் தேனி பட்டதாரி மாணவர் விக்னேஷ் என்கிற மாணவன் மர்மமான முறையிலே கொலை செய்யப்பட்டிருப்பதான செய்தி ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த அந்த மாணவன் விக்னேஷனுடைய உயிரிழப்பிற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மர்மமான முறையில் என்பது எங்களை போன்றவர்கள் ஒரு கொலை செய்ய செய்திருக்கலாம் என்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இப்பொழுதும் கூட நெல்லை மாணவன், தேனியிலே படித்துக் கொண்டிருந்த மாணவன் விக்னேஷனுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு போராடுகிற அந்த போராட்ட களத்திலும் தமிழ் புலிகள் கட்சி இருக்கிறது. விக்னேஷனுடைய மரணத்திற்கு உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அதற்கான நீதிக்கான களத்தில் எங்களுடைய போராட்டம் என்பது முன்னெடுக்கப்படும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் கூட்டணி அல்லது ஆதரவு என்கிற நிலைப்பாட்டில் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலும் இந்த உரிமை பிரச்சனைகளை நாங்கள் எழுப்பி வருகிறோம் என்பதையும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
அதிமுக ஆட்சியோட திமுக ஆட்சியில தான் தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் படுகொலை, இளைஞர்கள் படுகொலை, இந்த புல்லட் வாகனத்துக்கு கை வெட்டக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவங்கள்லாம் அரங்கேறிட்டு இருக்கு. அந்த நிலையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை என்கிற ஒரு யதார்த்த நிலை இருக்கிறது. எந்த ஆட்சி நடந்தாலும் பட்டியலின மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறைகள், வன்கொடுமைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசில் அதற்கான நீதியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அல்லது அதற்கான கோரிக்கைகளை முன்னெடுத்து போராடுகிற உரிமைகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதற்கான போராட்டத்தையும் நாங்கள் எடுத்து வருகிறோம் என்பதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தகுந்த செய்தி. எந்த ஆட்சியில் இந்த மக்கள் மீது படுகொலைகள் அல்லது வன்முறைகள் நடந்தாலும் அதற்கு எதிரான போராட்டங்களை தமிழ் புலிகள் கட்சி அரசியல் கடந்து, கூட்டணி கடந்து முன்னெடுப்போம் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சரி, தமிழகத்திலே நிறைய பிரச்சனைகள், மக்களுக்கான பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இதையெல்லாம் சமாளிப்பதை விட்டுவிட்டு மத்திய அரசை குறை சொல்வதோ, இல்ல மத்திய அரசுக்கு எதிரான ஒரு அறிக்கையை விடுவதையோ இந்த அரசு மேம்போக்கான ஒரு போக்கை கையாளுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மத்திய அரசும் தமிழ்நாட்டு அரசின் மீது கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத போரை தொடுத்து கொண்டிருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை பிஜேபி அரசு தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை தருகிறோம் என்கிற சொல்லுகிற அளவிற்கு மத்திய அரசு ஒரு திமிராக செயல்படுகிறது என்று சொன்னால் மத்திய அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கிற உரிமை மாநில அரசுக்கு உண்டு. அதை தம் திராவிட முன்னேற்ற கழக அரசு சரியாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறதாக நாங்கள் உணர்கிறோம். எனவோ எனவே மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை, நிதியை, பங்களி வரியை முறையாக வழங்கப்படாமல் காலதாமதத்தில் வருவதை தாண்டி தர முடியாது என்று சொல்லுகிற அளவிற்கு மத்திய அரசு இருக்கிற போது நாம் அதை எப்படி கேள்வி கேட்காம இருக்க முடியும்? அதனால மத்திய அரசை நோக்கி தமிழக அரசு கேள்வி கேட்பதை வரவேற்கிறோம். கேள்வி கேட்பதோடு நிறுத்தாமல் மத்திய அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளை கூட மேற்கொண்டாலும் கூட நாங்கள் தமிழ் புலிகள் கட்சி ஆதரிப்போம் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தவெக தலைவர் விஜய் மேடையில கூட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அவரோட கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? உங்கள்கிட்ட பேசுனாங்களா
இல்ல, தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிறார். இன்னும் அவருடைய செயல்பாடுகள் வெளிப்படையாக இல்லை என்பதை நாங்கள் உற்றுநோக்கு கவனித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அவருடைய சிந்தனைகள், அவருடைய செயல், அவர் அவருடைய செயல் சிந்தனையின் அடிப்படையிலே நாங்கள் அந்த கட்சியினுடைய விமர்சனத்தையோ அல்லது ஆதரவையோ பின்னாளில் நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் எங்களுக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. ஒருவேளை தவெகவை மறைமுகமாக பிஜேபி இயக்குகிறதோ என்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. இது போன்ற பல சந்தேகங்களை தலைவர் விஜய் அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்கிற போது அல்லது வெளிப்படையாக பேசுகிற போது நாம் நம்முடைய நிலைப்பாட்டை எடுக்கலாம் என்று நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார்? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க களம் இறங்குறீங்களா? சீட்டு கேட்குறீங்களா?
நாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைமையில ஆதரவு கட்சியா இருக்கிறோம். எங்களை கூட்டணி கட்சி அந்தஸ்து தாங்கன்னு கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு சட்டமன்ற சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தாருங்கள் என்றும் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். பரிசீலிப்பதாக, கவனத்தில் கொள்வதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுக்கு வாய்ப்புகள் வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கான செயல்பாட்டுகளிலே நாங்கள் இறங்கி இருக்கிறோம்.
இப்போ வந்து அருந்ததிய சமூக மக்களோட வாக்குகள் எல்லா பக்கமும் சிதறி இருக்கு. அதை ஒருங்கிணைப்பதற்கான அடுத்த கட்ட உங்களோட முயற்சி.
தமிழ் புலிகள் கட்சி மிக சிறப்பாக இந்த மக்களுடைய வாக்கு வங்கியை அரசியல் ரீதியாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முயற்சி தான் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் இந்த மக்களுடைய வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு, இந்த மக்கள் எந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு தெளிவான அரசியல் பார்வையோடு தமிழ் புலிகள் கட்சி முன்னெடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மக்களுடைய வாக்கு வங்கி என்பது தமிழ் புலிகள் கட்சியினுடைய வாக்கு வங்கி தான். அது அருந்ததியர் மக்களுடைய வாக்கு வங்கி என்பதை தாண்டி பட்டியலின மக்கள், தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இருப்பவர்கள், அம்பேத்கரிய பெரியாரிய சிந்தனைவாதிகள் உள்ளிட்ட அனைத்து சமூக மக்களுடைய வாக்குகளையும் தமிழ் புலிகள் கட்சி ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போ சார், இந்த சட்டமன்ற தேர்தலில் இருநூறு அப்படிங்கிற ஒரு இலக்கோடு திமுக களம் காணுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சாத்தியம்
வாய்ப்புகள் இருக்கிறது என்பதாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் எதிர்கட்சியிலே இருப்பவர்கள் ஒரு நிலையான தன்மையை அல்லது நிலையான ஒரு கூட்டணியை, வலுவான ஒரு கட்டமைப்பை இன்னும் உருவாக்காமல் இருப்பது ஒன்று. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வலுவாக உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனால் இந்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது என்று தமிழ் புலிகள் கட்சி கருதுகிறது.
சார்? துணை முதல்வர் முதல்வரை அண்ணாமலை அவர்கள்லாம் வந்து ஒருமையில விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனத்தை நீங்க
அண்ணாமலை என்றாலே, பிஜேபி என்றாலே அது தரம் தாழ்ந்த செயல்பாட்டு தளத்தில் தான் கட்சியும் இருக்கும், கட்சியினுடைய நிர்வாகிகளும் இருப்பார்கள் என்பதை தொடர்ந்து வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே அவருடைய விமர்சனத்தை எல்லாம் பதில் சொல்லி நேரத்தை வீணாக்க நான் விரும்பவில்லை என்று நான் கருதுகிறேன்.